ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ராஜராஜன் கருப்பணசாமி ஊர்வலத்துக்கு கிளம்பிட்டாரு. அவர் கிளம்புனதுக்கு அப்புறம் பாட்டி வந்து விளக்கேத்துறாங்க. அப்போ ரேவதி, சுவாதி, ரோகிணி மூணு பேரும் கேட்குறாங்க, எதுக்கு பாட்டி விளக்கேத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாட்டி சொல்றாங்க, இந்த விளக்கு உங்க அப்பா இந்த கோயிலுக்கு வந்து சேர்ற வரைக்கும் அணையாம நாம தாம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதி சொல்றாங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க பாட்டி, அப்பா நல்லபடியா போயிட்டு வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, ரேவதி, சுவாதி, ரோகிணி உங்க மூணு பேர்கிட்டையும் தான் நான் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன், இந்த விளக்கை அணையாம பாத்துக்கிறது உங்களோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம ராஜராஜன் மேல வந்து கருப்பு இறங்கிட்டாரு. அவர் ஊர்வலத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஊர் மக்கள் கிட்ட ஊர் தலைவர்கள் எல்லாம் சொல்லிடுறாங்க, இங்க பாருங்க, இவர் ஊர்வலத்துக்கு கிளம்பிட்டாரு, யாரும் தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியில வந்துடாதீங்க, கருப்பு முன்னாடி மட்டும் யாரும் வந்து நின்றாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே யாரும் வீட்டை விட்டு வெளியில வராம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க. நம்ம கருப்பு வந்து ஊர்வலம் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நாலா பக்கமுமே கருப்புசாமி சிலையை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு ஒரு சிலையை கடக்கும் போதும் அந்த மாயாண்டி வந்து அவங்களோட ஆட்களை செட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படியாவது ராஜராஜனை அடிச்சு சாங் அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கார்த்தி வந்து மாமாவோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்துமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி ராஜராஜன் பின்னாடியே போறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கருப்பசாமியை கிராஸ் பண்ணும்போது அந்த இடத்துல மாயாண்டியோட ஆள் வந்து ராஜராஜனை அட்டாக் பண்ண வராங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து அவங்க கிட்ட டிஷம் டிஷம் பண்ணி எப்படியோ ராஜராஜனை ஒரு தடவை காப்பாத்திட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவது சிலையை கடக்கும் போதும் மாயாண்டியோட ஆளுங்க வராங்க. அப்பயும் நம்ம கார்த்திக் வந்து தன்னோட மாமாவுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சு போட்டுடுறாங்க. அப்போ மாயாண்டி அனுப்பின ஆளுங்கெல்லாம் மாயாண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இங்க பாருங்க ஐயா, நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம் அவரை சாகடிக்கிறதுக்காக, ஆனா அந்த கார்த்தி பையன் வந்து எங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டுட்டு அவரை காப்பாத்தி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாயாண்டி சொல்றாங்க, சரி அவன் எப்படியோ இந்த மூணு சிலையை கிராஸ் பண்ணி வந்துட்டான், நாலாவது சிலைக்கிட்ட வரும்போது என்கிட்ட அவன் தப்பிக்க முடியாது, ஏன்னா நாலாவது சிலையில தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம ராஜராஜனும் நாலாவது சிலைக்கிட்ட போறாங்க. அப்போ மாயாண்டி வந்து ராஜராஜனை அட்டாக் பண்ணலாம் வரும்போது நம்ம கார்த்திக் வந்து அவரை அடிச்சு தும்சம் பண்ணிட்டா இருந்தா சொல்லலாம். மாயாண்டி வந்து கார்த்திகிட்ட செம்மையா அடி வாங்கிட்டு அவரால் எந்திரிக்க கூட முடியல. எப்படியோ நம்ம ராஜராஜன் வந்து அங்க இருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த விஷயத்த நம்ம மாயாண்டியால ஏத்துக்கவே முடியல. என்னது இது, என்னையவே அடிச்சு போட்டுட்டு போயிட்டியாடா நீனு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இது வரைக்கும் என்கிட்ட இருந்து யாருமே தப்பிச்சது கிடையாது, ஆனா நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டீங்கன்னா ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ முடியாது, என் கையில தாண்டா உங்களுக்கு சாவு அப்படிங்கிற மாதிரி மாயாண்டி வந்து அப்படியே அடிபட்ட காலோட நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்போ சிவனாண்டி காளியம்மா எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க, இங்க பாருங்க, நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனா அந்த கார்த்தி பையன் வந்து எங்க ஆளுங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டுட்டு அவங்க மாமாவை காப்பாத்தி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கான், அவர் மட்டும் கோயிலுக்குள்ள போயிட்டாருன்னா அவ்வளவுதான், இந்த கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியா முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது காளியம்மாக்கு செம்ம கோவம் வருது. மாயாண்டியை பிடிச்சி செம்மையா திட்டுறாங்க. என்ன மாயாண்டி, நீ இந்த வேலையை உருப்படியா முடிச்சுட்டு வருவ அப்படின்ட்டு உன் மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா கடைசி நேரத்துல இப்படி அடி வாங்கிட்டு வந்து நிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா சொல்ல, இதை கேட்டா மாயாண்டி சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, நாங்களும் எவ்வளவோ அவங்கள காலி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டோம், ஆனால் அந்த கார்த்திக் வந்து ரொம்பவே புத்திசாலியாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, இனிமேட்டு நம்ம பேசி டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னா அதுக்கு நான் ஒரு பிளானை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காளியம்மா சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்னப்பா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, அந்த பரமேஸ்வரி பாட்டியோட கதையை முடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட காளியம்மா சொல்கிறாங்க, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், யாரோ ஒருத்தவங்க மண்டையை போட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக கோயில் கும்பாபிஷேகம் நடக்கவே நடக்காது, நம்ம இதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது, சீக்கிரம் அந்த கிழவியோட கதையை முடிச்சுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது சிவனாண்டியும் ஒரு பிளான் பண்ணி பாட்டிக்கு யாரையோ வச்சு கால் பண்ண வைக்கிறாங்க. நீங்கள் அந்த பரமேஸ்வரி பாட்டி கிட்ட சொல்லணும், கார்த்தியை அடிச்சு போட்டுட்டாங்க, அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா மட்டும் போதும், அந்த பேரனுக்காக இந்த பாட்டி ஓடி வருவாங்க, அந்த நேரம் பார்த்து கதையை முடிச்சிடலாங்கிற மாதிரி நம்ம சிவனாண்டியும் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரியே பாட்டிக்கு ஒரு கால் வருது. அந்த காலில் ஒருத்தர் பேசுறாரு, ஏமா உங்க பேரனை யாரோ அடிச்சு போட்டுட்டாங்கம்மா, அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, சீக்கிரமா வந்து அவருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பரமேஸ்வரி பாட்டி அப்படியே துடிச்சு போயிடுறாங்க. என்னப்பா சொல்றேன், என் பேரனை யாருப்பா அடிச்சு போட்டது அப்படின்னு சொல்லவுமே நம்ம ரேவதி வந்து பாட்டி பேசுறதை கேட்டு ரொம்பவே பதறி போறாங்க. என்னாச்சு பாட்டி, யார் அடிச்சு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு பாட்டி சொல்றாங்க, இல்லம்மா கார்த்தியை வந்து யாரோ அடிச்சு போட்டுட்டாங்களா, அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கானா, இப்போ நான் போய் அவனை போய் உடனே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரேவதி சொல்றாங்க, பாட்டி நானும் வரேன் பாட்டி, என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, வேணா ரேவதி, இந்த விளக்க அணையாதபடி நீங்க 3 பேரும் தான் பார்த்துக்கணும், இந்த பொறுப்பை நான் உங்ககிட்ட தானே ஒப்படைச்சிருக்கேன், நான் போயிட்டு என் பேரனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்குறேன், நீ கவலைப்படாத, உன் புருஷனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ ரேவதி வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல உட்காரவே முடியல. ஏன்னா கார்த்தியை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டியும் கார்த்திக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே போய்கிட்டு இருக்காங்க. பாட்டி கிளம்புன விஷயத்த நம்ம சிவனாண்டிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, அந்த கிளவி கிளம்பியாச்சு, இனிமேட்டு நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம பாட்டியும் அவங்க வர சொன்ன இடத்துக்கு கரெக்டாக போயிடுறாங்க. அங்கே பார்த்தா கார்த்தியே இல்லை. அப்போ சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க, என்னது இது, இந்த இடத்துல தானே கார்த்திக் வந்து அடிபட்டு கிடக்குறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, ஆனால் இங்கே யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல சிவனாண்டியோட ஆளுங்களாம் வராங்க. அப்போ பாட்டி வந்து சிவனாண்டியை பார்த்ததுமே செம கோவப்படுறாங்க. நீ என்னடா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, என்ன பரமேஸ்வரி உன் பேரன் அடிபட்டு கிடக்குறான் அப்படின்னோடனே துடிச்சு போய் ஓடி வந்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே நம்ம பாட்டி சொல்கிறாங்க, என் பேரனை என்னடா பண்ண, அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், உங்களை சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது காளியம்மா வராங்க. காளியம்மாவை பார்த்ததுமே பாட்டி ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன காளியம்மா, உன்னை இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சதுக்கு அப்புறமும் நீ எதுக்காக இந்த ஊருக்குள்ள நடமாடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது காளியம்மா சொல்றாங்க, நீயும் உன் புருஷனும் சேர்ந்து என்னையும் என் புருஷனையும் இந்த ஊரை விட்டே தள்ளி வச்சிங்க, அதுக்காக நாங்கள் உங்களை பழி வாங்க வேணாமா? அதுக்காக தான் நான் உன்னை இங்கே வர வச்சேன். இனிமேட்டு நீ இப்படி பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன், உன்னை ஒரடியாக நாங்கள் மேலே அனுப்ப போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, என் பேரனுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ காளியம்மா சொல்கிறாங்க, உன் பேரனுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, நாங்கள் அப்படி சும்மா பொய்ய சொல்லி தான் உன்னை இங்கே வர வச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு காளியம்மா, இந்த விஷயம் மட்டும் என் பேரனுக்கு தெரிஞ்சிச்சு உங்க யாரையுமே அவன் சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவனாண்டி சொல்கிறாங்க, இனிமேட்டு நீ உயிரோட இருந்தா தானே உன்னை நாங்கள் பரலோகம் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற கூர்மையான ஆயுதத்தை வச்சு நம்ம பாட்டியை குத்திடுறாங்க. இவ கதை முடிஞ்சதுடா அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா சிவனாண்டி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. எது எப்படியோ இந்த வீட்டில் ஒருத்தர் மண்டையை போட்டாங்கன்னா கண்டிப்பாக கோயில் கும்பாபிஷேகம் நடக்காது, இந்த பாட்டி இறந்த துக்கத்தில் கண்டிப்பாக எல்லாமே தடைப்பட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா சிவனாண்டிலாம் சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ நம்ம பாட்டி வந்து ரொம்பவே பரிதாப நிலையில கீழே படுத்து கிடக்குறாங்க. கருப்பா என்னை காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த கருப்புசாமி தலையில கட்டியிருக்க துண்டு வந்து பாட்டி மேலே விழுகுது. அந்த துண்டை எடுத்து நம்ம பாட்டியும் அப்படியே வயிற்றுல கட்டிட்டு அங்கேருந்து போய்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டிக்கெல்லாம் எதுவுமே ஆகாது, ஏன்னா இந்த கதையோட கான்செப்டே இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொல்லிட்டு தான். அதனால நம்ம பாட்டியோட கதையெல்லாம் முடிக்க மாட்டாங்க. நம்ம கார்த்தி எப்படியாவது நம்ம பாட்டியை காப்பாத்திடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவனாண்டி காளியம்மா எல்லாருமே வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வந்து எப்படியாவது இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்திடுவாரு. நம்ம சிவனாண்டி காளியம்மா சந்திரா இந்த தடவையும் தோத்து தான் போக போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க நிறைய பிளான் பண்ணி எல்லாமே சொதப்பல்ல தான் போய் முடிஞ்சது. ஸோ இப்போவும் அதே கதி தான் இதுங்களுக்கு. இதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்து இந்த குடும்பத்தை எப்படி ஒன்று சேர்க்க போறாரு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.